அதிமுகவை தூக்கி எறிந்துவிட்டு திடீரென திமுகவில் இணைந்த senkottaiyan அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது தேர்தல் முடிவுக்கு பிறகு Edappati palanisami தலைமையிலான Admk senkottaiyan தலைமையில் செல்ல போகிறதா அல்லது SP Velumani தலைமையில் செல்ல போகிறதா என்கின்ற விவாதம் தொடங்கி உள்ளது. மேலும் அதிமுகவில் பாஜக பிளவை ஏற்படுத்தும் என்று திமுக அமைச்சர் rahupathy கூறியது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் புதுக்கோட்டையில் தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் rahupathy நேற்று நிருபர்களுக்கு அளித்த பேட்டி, இடி எதிர்ப்பு தெரிவித்தாலும் ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு ஒரு கட்சியின் தலைவர் என்கின்ற முறையில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உரிமை உண்டு. அதனால் உச்சநீதிமன்றம் அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி தேர்தல் பணியாற்ற அனுமதித்துள்ளது வரவேற்கத்தக்கது. மேலும் பிரதமர் மோடியின் பிரச்சாரம் ஒன்றே போதும் பாஜக தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. ஆத்திரத்தோடும் இந்தியா கூட்டணியின் மீது வெறுப்பை உருவாக்குகின்ற வகையிலும் அவர் பேசுகின்ற பேச்சு பாஜக ஆட்சியை இழந்துவிட்டது என்பதற்கு எடுத்துக்காட்டாகவே இது இருந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் பாஜக கூட்டணி கட்சியில் தேர்தல் ஆணையமும் ஒன்று. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் இது குறித்து நடவடிக்கைகளை இந்தியா கூட்டணி நிச்சயம் எடுக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதேபோல் யூடியூபர் சங்கர் வீட்டில் காவல்துறையினர் சென்றபோது உரிய சாட்சிகளுடன் கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளதாக தகவல்கள் வந்துள்ளதே தவிர பொய் வழக்கு போட வேண்டிய அவசியம் தமிழ்நாடு அரசுக்கு கிடையாது. எதிர்க்கட்சித் தலைவர் வேறு விதமாக விமர்சனங்களில் இறங்குகின்ற போது அவரது பதவிக்கு ஆபத்து வந்துவிடும். அவரது பிறந்த நாளில் அவரது பதவிக்கு ஆபத்து என்று சொல்வது அழகல்ல. யாராக இருந்தாலும் பல நாள் வாழ வேண்டும், அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதனால் எதிர்க்கட்சி தலைவர் Edappati palanisami பல்லாண்டு காலம் வாழ திமுக மனசாட்சியுடன் எப்போதும் வாழ்த்தும். மேலும் தேர்தலுக்கு பிறகு என்னென்ன வருகிறது என்பது தேர்தல் முடிவுக்கு பிறகு தெரியும். Edappati palanisami தலைமையிலான Admk senkottaiyan தலைமையில் செல்ல போகிறதா அல்லது SP Velumani தலைமையில் செல்ல போகிறதா என்பது தெரியும். ஆனால் ஏற்கனவே Edappati palanisami பதவி விலக வேண்டும், senkottaiyan பொறுப்புக்கு வர வேண்டும் என்ற செய்திகள் பத்திரிகைகளிலேயே வந்துள்ளது. இதனால் அந்த கட்சியில் மிகப்பெரிய பிளவு உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதனை நாங்கள் செய்ய மாட்டோம், பாஜக நிச்சயம் செய்யும் என்றார் rahupathy. இந்த நிலையில்தான் அதிமுகவில் தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் Edappati palanisami செயல்பட்டு வருவதால் சில மாதங்களாகவே எடப்பாடி மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகின்றனர் senkottaiyanும் SP வேலுமணியும். இதனால் senkottaiyanும் SP வேலுமணியும் அவருடைய ஆதரவாளர்களுடன் கொத்தாக அதிமுகவிலிருந்து விலக முடிவெடுத்திருப்பதாகவும் விரைவில் திமுக அமைச்சர்களிடம் ரகசியமாக ஆலோசனை நடத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைய senkottaiyanும் SP வேலுமணியும் முடிவெடுத்திருப்பதாக தற்போது சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவி வருகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை என்றாலும் இதை பற்றி அதிகம் சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வருகிறது.